நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. நமச்சிவாயவே, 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 நமச்சிவாயவே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
பூவின் கருந்தலம்.
அருள்மிகு புவனேஸ்வரி உடனாய பூலோகநாதர் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. முன்னாடி வந்துருங்க. திருச்சிற்றம்பலம் வாத்தியம். திருச்சிற்றம்பலம். புவனம் பதினான்கிற்கும் அதிபதி சிவன் சித்தன் செழுஞ்சோதி நெற்றி கண்ணன் நீலகண்டன் நீற்றை நிலவை சூடியவன் பொங்கி வரும் கங்கையை தாங்கியவன் மங்களங்கள் தரும் சங்கரன் படைத்து பராமரிக்கும் பரம்பொருள் அடைவதற்கு அரிய ஆண்டவன் புவனமே காக்கும் புவனேஸ்வரி மன்னிய சீர் புதுப்பட்டி நகர்வாழும் மக்களை நாளும் காப்பவர் தக்க திருநாமம் கொண்டு பூலோகநாதர் புறப்பட்டு வருகிறார். பராக் பராக் பராக்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number பத்து, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
மணவினைக்கு காத்திருக்கும் மக்களுக்கு மணமாலைகளை விரைவிலே தர வருகிறார். மணமாகியும் மக்கள் பேறு பெற பல்லாண்டுகளாக காத்து இருப்பவர்களுக்கு பிள்ளை செல்வத்தை அள்ளித்தர இதோ பூலோகநாதர் வருகிறார். மாதா புவனேஸ்வரியின் மணாளர் பூலோகநாதர் என்னும் பெரியோர் நம்பினோர்க்கு நலமெல்லாம் நல்கிட புறப்பட்டு வருகிறார். பராக் பராக் பராக்.
சாம்பிராணி முதல்ல கொஞ்சம் இருங்க. இந்தா இருங்க, மேலே தாளம் போட்டோம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம.
வாத்தியம். திருச்சிற்றம்பலம். புவனம் பதினான்கிற்கும் அதிபதி.
பணிவோடு பாலாலே கால் கழுவி பக்குவமாய் பட்டாடை துடைத்து.
சந்தனமும் குங்குமமும் இட்டு மங்கள மலர்கள் சாத்தியன் முக்கண்ண வண்ணனை அழைக்கிறேன். பாங்காக பள்ளி கொள்வாய், வாராய் நீ வாராய் நீ வந்து நீ பாங்காக பள்ளி கொள்வாய்.
ஒரு பந்து ஒன்று அதில் எடுத்துட்டா பாட்டு முடிஞ்சுதா?
இப்பொழுது எல்லாமல்ல இறைவனுக்கு பாத பூஜையானது செய்யப்பெற்று அலங்காரம் செய்யப்பெறுகிறது. இப்பொழுது அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ நாம் செய்த சிவபுராணம் இன்றைக்கு நமக்கு பிறவி பயனை அடைய வைத்திருக்கிறது. எல்லாமல்ல இறைவனுடைய திருநாமம், அவனுடைய திருப்பெயர் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து அடியார் பெருமக்களும் மெய்யன்பர்களும் மனதார உளமாற வாயாரச் சொல்லி மகிழ்கிறார்கள். நம சிவாய என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்தெழுத்து பஞ்சாட்சரத்தை, அந்த அற்புதமான திருப்புகழை பஞ்சாட்சரத்தை அழகாக ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று சொல்லுங்கள். எல்லாமல்ல இறைவன் உங்களுக்கு அருள்பாலிப்பான். இப்பொழுது தூபம் காட்டப்பெறுகிறது, தூபம் காட்டப்பெறுகிறது. தீப தூபத்தில் இறைவன் எழுந்தருளுவான். தீப தூபத்தில் எழுந்தருளக்கூடிய எம்பெருமகனை பெருமாட்டியை கண்டுகளிக்க இப்பொழுது பாத பூஜைக்கு, பாதத்திற்கு, இறைவனுடைய பொற்பாதத்திற்கு, பொன்னார் திருவடிக்கு, பொன்னார் திருவடிக்கு, அகில உலகத்தையும் ஆட்சி செய்த அந்த திருவடிக்கு, இணையார் திருவடிக்கு, இணையார் திருவடி நம் தலைமேல் வைப்பதற்காக, இணையார் திருவடி நம் தலைமேல் வைப்பதற்காக, நம்மை ஆட்கொள்வதற்காக எல்லாமல்ல இறைவனாக வீற்றிருக்கக்கூடிய பெருமகன் பூலோகநாதர் உடனாகிய புவனேஸ்வரி அம்பிகையோடு பள்ளியறையில் சென்று சேர்வதற்கு இப்பொழுது பாத பூஜையானது மிக சீரோடும் சிறப்போடும் நம்முடைய ராஜா குருக்கள் அவர்கள் அழகாக செய்து கொண்டிருக்கிறார்கள். செங்கோல் தாங்கி பெருமக்கள் இப்பொழுது செங்கோலே இறைவனுடைய நந்தியை அடையாளமாக கொண்டு, இறைவனுடைய வாகனமாக இருக்கக்கூடிய நந்தியை அடையாளமாக கொண்டு, திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பால் நிறைந்த தாம்பாளத்தில் அழகாக வண்ணப்பூ மாலை அணிந்து, வண்ணப்பூ மாலை அணிந்து திரு பல்லக்கில் எழுந்து வந்த எம்பெருமான் இப்பொழுது பூலோகநாதர் பூலோகநாதர் திருப்பள்ளியறையில் புவனேஸ்வரியோடு எழுந்தருளுகிறார். பூலோகநாதர் புவனேஸ்வரியோடு எழுந்தருளக்கூடிய அற்புதமான காட்சி. பொன்னூசலில் பொன்னூசலில் அமருகிறார். பொன்னூசலில் அமர்ந்து காட்சி தருகிறார். பொன்னூசலில் அமர்ந்திருந்த பெருமானுக்கு நம்முடைய ஓதுவார் மூர்த்திகள் இப்பொழுது திருப்பொன்னூசல் விண்ணப்பம் செய்ய இருக்கிறார்கள்.
பின்னாடி இருக்கு. பெருமானுக்கு மகா தீபாராதனை நடைபெற உள்ளது. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடலிலங்குருமணி போற்றி, புவனேஸ்வரி அம்பிகா சமேத பூலோகநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, பூலோகநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி, புவனேஸ்வரி அம்பிகை மலரடிகள் போற்றி போற்றி.
மதுபான் பவதி சந்திரமாபாமபாம் புஷ்பம புஷ்பவான் பிரஜாவாஹான் மதுபான் பவதி யதேவம் வேத யோகாமாகதனம் வேதாஞ்சலிं சமர்ப்பதாமி. ஓம் அக்னிமேஹேலே புருஹிவாம் இதேர்த்வோர்ஜேர்த்வா பாதபஸ்தோ பாதபஸ்ததேவோவஸ்ஸ பிதா பிரார்ப்பயது சிரேஷ்டதமாய கர்மனே ஹரிஹிவாம் அக்னாராக. ஊஞ்சல் பாடல் பாட இருக்கிறார்கள்.
திருச்சிற்றம்பலம். சீரார்பவளம் கால் முத்தம் கயிறாக ஏறாரும் பொற்பலகை ஏறி இனிதமர்ந்து நாராயணன் அறியாய் நாள் மலர்த்தாள் நாயடியேற்கு ஊராக தந்து அருளும் உத்தரகோசமங்கை உத்தரகோசமங்கை ஆராரமுதின் அருள்தாளினை பாடி போரார் வேர் கண்மடவீர் பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ.
ஹலோ.
மூன்றங்கிலங்கு நயனத்தன் மூவாத வாண்டங்கு தேவர்களும் காணாம் மலரடிகள் தேன் தங்கி தித்தித்து அமுது ஊறி தான் தெளிந்தங்கு ஊன் தங்கி நின்றுருக்கும் உத்தரகோசமங்கை கோன் தங்கிடை மருதுவா ஆடி குலமஞ்சை போன்றங்கு அனநடையிர் பொன்னூசலாடமோ. ஓ நீலாம்பரி. முன்னீரும் மாதையும் இல்லான் முனிவர் குழாம் பன்னூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் எனக்கருளி தன் கருணை வெள்ளத்து மண்ணூர மண்ணுமணி உத்தர கோசமங்கை மின்னேருமாட வியன் மாளிகை பாடி பொன்னேறு பூன்முலையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. ஓ கூத்தன் குணம்பரவி பூனார் வனமுலையீர் பொன்னூசலாடாமோ. தெங்குளவு சோலை திருவுத்தர கோசமங்கை தங்குளவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொள்வான். பங்குளவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குளவு கொன்றைச் சடையான் குணம்பரவி பொங்குளவு பூன்முலையீர் பொன்னூசல் ஆடாமோ. பொன்முலையீர் பொன்னூசலாடாமோ. பொன்னூசலாடாமோ. ஓ திருச்சிற்றம்பலம்.
அஸ்ய அனுராதாரக்கத்திலே விருட்சகராசோதாதஸ்ய பொன்புதுப்பட்டி நகரத்தார்கள் நாமதேயஸ்ய சர்வேஷாம் பக்த மகாஜனானாம் சககுடும்பானாம் ஆலய கைங்கர்யாணாம் சககுடும்பக்ஷேமஸ்தைரிய வீரிய விஜயாஜலாரோக்கியைசுத்யானாம் அபிவிருத்தி சித்திः தன கனக வஸ்து வாகன சகல சௌபாகிய சமிருத்திः சகல தோஷ நிவாரணார்த்த சித்திः இஷ்டகாமியார்த்த சித்திः कुलदैवता परिपूर्ण कृपाकटाक्षतः सिद्धिः। श्री कल्पकविनायक परिपूर्ण कृपाकटाक्षतः सिद्धिः। सर्वसङ्कटकर निवारणार्थ सिद्धिः। मनस्सिञ्जिता सर्वकार्य आनुकूल्यता प्रसाद सिद्धिः। वल्ली देवसेना समेत षण्मुखनाथ स्वामी अनुग्रह प्रसाद परिपूर्ण कृपाकटाक्ष सिद्धिः। सकल शत्रुदोष निवारणार्थ सिद्धिः। सिद्धिः। विवाहेनाम् उचितकाले शीघ्रमेव विवाह प्राप्ति सिद्धिः। विवाहे मध्ये शीघ्रमेव पुत्र पुत्री सन्तान सौभाग्य अनुग्रह प्रसाद फल सिद्धिः। सर्वदोष निवारणार्थ जह जातकरीत्या सकल दोष निवारणार्थ सिद्धिः। कल्याण मंगल परिपूर्ण ग्रहेषु लक्ष्मी कटाक्ष उद्वाह प्राप्तिः परिपूर्ण कृपा कटाक्षतः सिद्धिः। मानव मानवीगानां सर्व विद्यापारङ्गदा परीक्षाः प्रथमः स्थानाः स्थलाः अभिवृद्धि सिद्धिः। सर्वतः मंगल परिपूर्ण कृपाकटाक्षः सिद्धिः। विशेष वृद्धानां वृद्ध्यानां काश्यादि रामेश्वरपर्यन्तम् आहा ओहो सन्तोषकरप्राप्तिसिद्धिः। सर्वतः व्यापारद्वारे व्यवसायद्वारे उद्योगद्वारे कोटि कोटि सहस्रकोटि लाभकर दीर्घ आयुष्य सिद्धिः। देव देवोत्तमस्य देवता सार्वभौमस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्य श्री भुवनेश्वरिम्बिकासमेत भूलोकनाथ स्वामी अनुग्रह प्रसाद फल परिपूर्ण कृपाकटाक्ष सिद्धिः। ऐश्वर्याणां भूयासति महान्तः अनुगृह्णन्तु ददास्तु। अस्यानां नूतन பள்ளியறை விசேஷ பல்லக்கு விசேஷ ஆலய திருவீத்யானாம் மந்திரலோபே தந்திரலோபே தூப தீப நைவேத்திய உபசார பொன்னூஞ்சல் உபசார விசேஷ மங்கள உபசார விசேஷ நைவேத்திய க்ஷீர உபசார மங்கள கர்மணி ஐஸ்வர்யாதி பூயாஸ்துதி மகாந்தः அனுகிருண்வந்து ததாஸ்து. சர்வே ஜனாஃ சுகினோ பவந்து. சமஸ்த மங்களானி சந்து. அயம் கர்மः உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து. ஸ்ரீ புவனேஸ்வரிம்பிகா சமேத பூலோகநாத சுவாமி பாதார்ப்பணமஸ்து ததாஸ்து.
நம்மளுக்கு வழக்கம் போல சண்டீஸ்வரர் பூஜை, பைரவ பூஜை நடைபெறும். அதற்கு மறுநாள் காலை திரு அனந்தல் அப்படின்னு பேர். முடிஞ்சால் காலையில் ஆறு முப்பதுக்கு நடைபெறும். மெய்யன்பர்கள் அதிலையும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ புவனேஸ்வரி அம்பிகை மற்றும் பூலோகநாத சுவாமி அனுகிரகம் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தொடர்ந்து வாழ்த்து.
வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம் குறைவிலாது உயிர்கள் வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். தேவ தென்னாருடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. புவனேஸ்வரி அம்பிகா சமேத பூலோகநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. புவனேஸ்வரி அம்பிகா சமேத பூலோகநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. புவனேஸ்வரி அம்பிகா சமேத பூலோகநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.